தொழுகையின் விஷயத்தில் அசட்டை செய்பவர்களுக்கு கபரில் கொடுக்கப்படும் மூன்று தண்டனைகள் முதலாவது விழா எலும்புகள் ஒன்றின் மற்றொன்று நுழைந்து விடும் அளவுக்கு கபர் அவனை நெருக்கும் இரண்டாவது கபரில் நெருப்பு மூட்டப்படும் அவன் இரவு பகலாக நெருப்பின் மீது புரண்டு கொண்டு இருப்பான் மூன்று அவன் மீது ஒரு பாம்பு சாட்டப்படும் அதனுடைய கண்கள் நெருப்பினால் ஆனவை நகங்கள் இருப்பினால் ஆனவை ஒரு நாள் நடக்கும் தூரத்தின் அளவுக்கு ஒவ்வொரு நகமும் நீளமாக இருக்கும் அதனுடைய சத்தம் இடிமுழக்கம் முழக்கம் போலிருக்கும் நீ சுகு தொழுகையை விட்டதுக்காக சூரியன் உதயம் வரையிலும் லுகர் தொழுகையை விட்டதற்காக அசர் வரையிலும் அசர் தொழுகையை விட்டதற்காக மஹரிப் வரையிலும் மஹரிப் தொழுகையை விட்டதற்காக இஷா வரையிலும் இஷா தொழுகை விட்டதற்காக சுபக் வரையிலும் உண்மை தீண்டும்படி என்னை உன் சாட்டியிருக்கின்றான் என்று அது கூறும் அது அவனை ஒருமுறை தீண்டினால் அவன் எழுபது மூலம் பூமிக்குள் செல்வான் இவ்வாறே கியாமத் நாள் வரை அவன் வேதனை செய்யப்படுவான்